வணக்கம் நண்பர்களே, திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம திருமந்திரம் பாடல்கள் 60, 61 பார்க்க போகிறோம். வணக்கம், இது உங்கள் @IraiArulOli. பாடல் 60. நீர்மேல் எழுத்து. அண்ணல் அருளால் அருளும் திவ்யாகமம் விண்ணில் அமரர் தமக்கும் விளங்கரிது. எண்ணில் 70 கோடி 100,000 என்னிலும் நீர்மேல் எழுத்ததுவாகுமே. பாடலோட பொருளை இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். சிவபெருமான் அருளிய சிவாகமத்தின் பொருளை எளிதாய் யாரும் அறிதற்கு இல்லை. அது பிரம்மா, விஷ்ணு முதலிய தேவர்களுக்கும் முடியாத காரியமாயிருந்தது. அப்போ எந்த அளவுக்கு ரொம்ப அரிய பொருள்னு பாருங்க ஆகமம்ன்றது. அவற்றின் எண்ணிக்கை, அந்த ஆகமங்களின் எண்ணிக்கையை சொல்கிறாரு, 70 கோடியே 100,000. அப்போது மெய்ப்பொருளை அறியாத பட்சத்தில் அவற்றை படித்தல் நீர்மேல் எழுதும் எழுத்து போல் பயன் தராது ஒழியும். பார்த்தீங்களா எப்படி சொல்கிறாங்கன்னு? அதாவது மெய்ப்பொருளாகிய இறைவனை உணர்ந்தவர்களால் மட்டும்தான் அந்த படித்தபடி அதன் உணர்ந்து கொண்டு அவருடைய அறிவை உணர்ந்து செயலாற்ற முடியும். அதுதான் அவங்களுக்கு பயன் தரும். அப்படி மெய்ப்பொருளை உணராத பட்சத்தில் நீர் அந்த ஆகமங்களை படிக்கிறது நீர் மேலே எழுதுகிற எழுத்து போன்றதான். அந்த தான் நீர்மேல் எழுத்துன்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க தலைப்பாக. சரி வாங்க நண்பர்களே, அடுத்த பாடல் பார்ப்போம். பாடல் 61. அறிவே வடிவானவன் பரனாய் பராபரம் காட்டி உலகில் தரனாய் சிவதன்மம் தானே சொல்காலத்து அரணாய் அமரர்கள் அர்ச்சிக்கும் நந்தி உரனாகி ஆகமம் ஓங்கி நின்றானே. முதல்ல தெரியாத சொற்களுக்கான பொருளை பார்ப்போம். பரன் அப்படின்னா சிவன், பராபரம் அப்படின்னா நன்மை தீமையினால் கிடைக்கக்கூடிய ஒரு அறிவு, சிவத்தன்மம் அப்படின்னா சிவ புண்ணியம், உரன் அப்படின்னா வலிமை உடையவன் அர்த்தம். இப்போ பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தா, சிவபெருமான் மேலானவர், நன்மை தீமைகளை தனது ஆகமங்கள் மூலம் உலகவர்களுக்கு உணர்த்தி நிற்பவர். தேவர்களின் போற்றுதலுக்கு உரியவனான சிவபெருமான் தானே ஆகம அறிவாய் விளங்குகின்றார். அவரே ஆகம அறிவாய் விளங்குகிறார். ஆகமத்தின் வழியே மெய்ஞானத்தையும் கலைஞானத்தையும் இறைவன் அறிவிக்கிறார். ஆகமத்தின் வழியாக தான் மெய்ஞானத்தையும், அதாவது அறிவாற்றலையும் மெய்யுணர்தலையும் நமக்கு இறைவன் கொடுக்கிறார் அப்படின்றத இந்த பாடல் மூலமாக நமக்கு திருமூல சித்தர் அவர்கள் சொல்கிறார். சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 2 பாடல்கள் பார்த்துட்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.